Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்டி ஏஜினிங் எதனால வருது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான ஒரு ஹோம் ரெமெடி தான் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஆன்டி ஏஜினிங் ப்ராப்ளம் வந்து எதனால வருது அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி வெயிலில் போகிறப்போ சன்ஸ்க்ரீன் லோஷன் யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் சேர்த்து என்ன ஆகும்னா, சன்ஸ்க்ரீன் போடாமல் இருக்கிறதுனால நமக்கு வந்து வெயில் பட்டு ஸ்கின் டேர்ன் ஆக ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து சுருக்கமும் விழுக ஆரம்பிச்சிடும். ஸோ தேர்ட்டினா தேர்ட்டி ப்ளஸ் அப்படின்ற மாதிரி காட்டும். ஸோ அதுக்காக வந்து நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து சன்ஸ்க்ரீன் லோஷன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாமல் ஈரப்பதத்தோடு வச்சுக்கிறதுக்காக ஒரு நல்ல உங்களோட ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம்ஸு, சுகர் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து அது ஆன்டி ஏஜினிங் மாதிரி தான் காட்டும். ஏன்னா நம்ம அதுக்கு உண்டான மெடிசின்ஸ் எடுத்துப்போம். ஸோ அதுவே வந்து நமக்கு வந்து அந்த ஸ்கின் வந்து நமக்கு ஆன்டி ஏஜினிங் மாதிரி காட்டும். இன்னும் சில உமன்ஸ் வந்து எனி டைம் வந்து குக்கிங்லேயே இருப்பாங்க. ஸோ அதுவே வந்து அவங்களுக்கு வந்து அந்த அனல் பட்டு பட்டு அதுவுமே வந்து ஸ்கின் வந்து ரொம்ப ஆன்டி ஏஜினிங்காக இருக்கும். ஸோ அதனால வந்து கம்பல்சரி வந்து எல்லாருமே கண்டிப்பாக நிறைய வாட்டர் குடிங்க. அதே மாதிரி வந்து நல்லா எட்டு மணி நேரம் தூங்குங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலும் கம்பல்சரி வந்து உங்களோட ஸ்கின் டைப்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சன்ஸ்க்ரீன் லோஷனையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வெயிலில் நிற்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சன்ஸ்க்ரீன் லோஷனையும் யூஸ் பண்ணிக்கோங்க. பயோட்டின் ஃபேஸ் பேக் இது இது வந்து பாதாம், பம்கின், நெக்ஸ்ட் வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ், பிளாக் சீட்ஸ் இதெல்லாம் வந்து லைட் ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து பவுடராக கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் பால் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணி கொடுக்கும். பாதாமுக்கு வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணிக்கக்கூடிய விட்டமின்ஸ் அதில் இருக்குது, விட்டமின் இ. ஸோ அது வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஸ்கின் டோன் பண்ணி கொடுக்கறதுக்கும் கலரை அதிகப்படுத்துறதுக்குமே வந்து பாதாமில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. பம்கின்லையும் பார்த்தோன்னா விட்டமின் ஏ சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ அதுவுமே நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப டைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி சன்ஃப்ளவர் சீட்ஸில் வந்து vitamin E and vitamin A இருக்குது. ஸோ அதுவுமே நம்ம ஸ்கின்னை வந்து சூப்பராக வச்சுக்கிறதுல, அதுவும் நம்ம ஸ்கின்னை டைட்டன் பண்ணுறதுல அதுவும் ஒரு பெரிய பங்கு. அதே மாதிரி பிளாக் சீட்ஸ், பிளாக் சீட்ஸில் சொல்லப்போனால் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. ஸோ பயோட்டின் அப்படின்ற ஒரு அதிகமான சத்து, அப்புறம் ஒமேகா த்ரீ, இது எல்லாமே வந்து நம்ம பிளாக் சீட்ஸில் இருக்குது. ஆளி விதைன்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து நீங்கள் கிடைக்கல அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டில் பாருங்கள். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கம்பல்சரி கிடைக்கும். ஸோ அதை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இன்னும் ஒரு ஒரு பெஸ்ட்டு ஒரு ஃபேஸ் பேக் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து சாதம் வடிப்போம் இல்லையா, அதை கொஞ்சம் குலைவாக வடிச்சிட்டு அதோட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுட்டு அது கூட வந்து ஜவ்வரிசியையும் நல்லா பொடிச்சு வச்சுட்டு ஓட்ஸையும் நல்லா பொடிச்சு வச்சுட்டு ஸோ இதோட பவுடரையும் அரை அரை ஸ்பூன் அதில் ஆட் பண்ணி நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கடுக்கம் ஃப்ளவர் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து விட்டமின் சி இருக்குது. ஸோ அதுவுமே உங்களுக்கு ஒரு ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோவிங் கொடுக்கும், ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணிக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு cos face mask cos face mask அப்படின்னா உங்களுக்கு கண்ணு கிட்ட வந்து ஹோல்ஸாக இருக்கும், லிப்ஸ் கிட்ட ஹோல்ஸாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஆன்லைனில் கூட கிடைக்கும், இல்லைன்னா காஸ்மெட்டிக் ஷாப்பில் கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கிட்டு தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு எடுத்துட்டு அதை நீங்கள் வந்து ஃபேஸில் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஃபேஸ் பேக்கை நல்லா வந்து இப்படி ஸ்கின்னையே நீங்கள் நல்லா இப்படி மேலே ஏற்றி நீங்கள் மசாஜ் கொடுத்து மேலே ஏற்றி இப்படி பேக் அப்படி போட்டிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணும். இப்படி இழுக்கும்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு விரின்கிள்ஸ் விழுகாது. அதே மாதிரி இந்த கண்ணை இழுத்தோன்னா விரின்கிள்ஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு அந்த ஃபேஸ் மாஸ்க் அதே ட டைப்பில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு அது வரைக்கும் நீங்கள் பேசக்கூடாது, லிப் மூவ்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபேஸ் மாஸ்க் எது யூஸ் பண்ணாலுமே நம்ம வந்து எந்த விதமான ஆட்டிடியூட்டும் பண்ணக்கூடாது. ஸோ அப்படியே பேசாமல் இருந்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சிட்டு நீங்கள் அந்த ஃபேஸ் மாஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பியூட்டி டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன். டாடா.